Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
கடந்த 2020 தேர்தலில் கடும் போட்டி நிலவிய 60 தொகுதிகளில் இருந்துதான் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் 23 லட்சம் பெண் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. பெண் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய மகளிர் காங்கிரசின் தலைவர் அல்கா லம்பா, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷாவின் சார்பாக சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முன் பீகாரில் 3.5 கோடி பெண் வாக்காளர்கள் இருந்த நிலையில் இப்போது 23 லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளதால் வரும் சட்டமன்ற தேர்தலில் அவர்களால் வாக்களிக்க முடியாது. கோபால்கஞ்ச், சரண், பெகுசராய், சமஸ்டிபூர், போஜ்பூர் மற்றும் பூர்ணியா உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்துதான் அதிக அளவிலான பெண் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2020 தேர்தலின்படி கடும் போட்டி நிலவிய 60 தொகுதிகளில் இருந்துதான் சிறப்பு தீவிர திருத்தத்தின் மூலம் 23 லட்சம் பெண் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் இப்போது நீக்கப்பட்டுள்ள இதே பெண் வாக்காளர்களின் வாக்குகள் மூலம்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைத்துள்ளது என்றும் பீகாரில் நடந்த வாக்கு திருட்டை காங்கிரஸ் அம்பலப்படுத்தும் என்றும் அல்கா லம்பா கூறினார்.